ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லாமல் அப்பளங்களை பொரிச்செடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் அப்பளம் சாப்பிடாம தவிர்த்துடுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் தான். எண்ணெயில் பொரிக்கிறதாலே அப்பளம் வேணான்னு சொல்லுவாங்க. ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் அப்பளத்தை சூப்பராக நம்ம பொரிச்சு எடுக்கலாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சு எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க. நம்ம வீட்டில் பால் காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் அடிப்பகுதியில் இந்த மாதிரி நல்லா அடி பிடிச்சிருக்கும். நம்ம சிம்மில் வச்சு காய்ச்சினாலும் கூட பால் காய்ச்சிட்டு பார்க்கும்போது அந்த பாத்திரத்துக்கு அடியில் இந்த மாதிரி நிறைய இருக்கும் இல்லையா? ஆனால் இனி நீங்கள் பால் காய்ச்சும் போது இந்த ஒரு சின்ன டிப்ஸை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்காது. அது என்னென்னா, நம்ம எந்த பாத்திரத்தில் பால் காய்ச்சுறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த பாத்திரம் ஃபுல்லாக நல்லா அலம்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம காய்ச்ச வச்சுருக்கக்கூடிய பாலை அதில் ஊற்றிட்டு காய்ச்சி எடுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட பால் அடி பிடிக்கவே செய்யாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பால் காய்ச்சிட்டு வந்திருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் பால் காய்ச்சினதுக்கான அடையாளமே இல்லை. இந்த மாதிரி கை தொட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. பால் காய்ச்சும்போது இந்த சின்ன டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வேலை செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவுமே எல்லாருக்குமே யூஸ் ஆகக்கூடிய மளிகை சாமான் பற்றின டிப்ஸ் தாங்க. நம்ம மளிகை சாமானில் எல்லாம் சேர்த்து வாங்குவோம் இல்லையா? ஆனால் அதில் சில பொருட்கள் மட்டும் நமக்கு காலியாகவே ஆகாது. கொஞ்ச நாளுக்கு நம்ம அப்படியே வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட இருக்கும். அந்த மாதிரி நம்ம வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் நிறைய பூச்சி வண்டு எல்லாம் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. முக்கியமாக அவல், பச்சை பயிறு, கடலை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லலாம் சீக்கிரமாகவே வண்டு வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு காலி ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்னு நமக்கு தெரியக்கூடிய பொருட்களை மட்டும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அதிக நாளுக்கு, ஏன்னா மூணு மாதத்துக்கு மேலே ஆனால் கூட ஒரு வண்டு கூட வராமல் நம்ம பாதுகாத்து வைக்க முடியுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வேலை செய்யும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் ஒரு கொட்டாங்குச்சி வச்சுருக்கிறேன். இந்த கொட்டாங்குச்சியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கிறேன். இதில் ரெண்டு கொத்துக்கு கறிவேப்பிலையும் ரெண்டு கொத்துக்கு வேப்பிலையும் போட்டு இந்த மாதிரி பச்சை நிறம் வர வரைக்கும் காய்ச்சி எடுத்தால் போதும். ரொம்ப தீர அளவுக்கெல்லாம் வெயிட் பண்ண வேண்டாங்க. இப்போ இந்த மாதிரி பச்சை நிறம் வந்த உடனேயே அதை நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு கீழே தூக்கி வைக்க வேண்டியதான். இது நல்ல சூடாக இருக்கும்போதே இதில் கொஞ்சமாக கேஸ்டர் ஆயில் சேர்த்துக்கணும். அதாவது ஆமணக்கு எண்ணெய் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஆமணக்கு எண்ணெயில் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒரு முட்டை எடுத்துக்கலாம். இந்த முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கரு மட்டும் வெள்ளைக்கரு மட்டும் இதில் ஊற்றிக்கிறாங்க.
வெள்ளைக்கரு மட்டும் ஊற்றினா போதும். மஞ்சக்கரு ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்மெல் வரும். உங்களுக்கு அந்த ஸ்மெல் பிடிக்குது அப்படின்னா நீங்கள் மஞ்சக்கரு சேர்த்துக்கலாம், அல்லது வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்தா போதும். நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த ஆமணக்கு எண்ணெயிலையும் அந்த வெள்ளைக்கருவிலையும் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது. நமக்கு முடி உதிர்வு அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை நம்ம வாரத்துக்கு ஒரு முறை, அதாவது ஒரே ஒரு நாள் போட்டுட்டு அரை மணி நேரம் அப்படியே நீங்கள் தலையில் வச்சுட்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுங்க. ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை போட்டாவே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிகிறது நமக்கே தெரியுங்க. முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகுறதும் அதே மாதிரி முடி நல்லா வளர்ச்சி அடைகிறதும் நம்மளால் உணர முடியும். கண்டிப்பாக இந்த பேக்கை ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் நீங்களே வந்து சொல்வீங்க முடி உதிர்வு ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு சூப்பராக வேலை செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நாம இந்த டிஃபன் பாக்ஸில் பார்த்துட்டு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நார்மல் சாப்பாடு தான். இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா ஆறி போன சாப்பாடு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். கூட பார்த்திங்கன்னா ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த குக்கரில் நான் இப்போ தான் சாம்பார் செஞ்சேன். அதனால் கொஞ்சம் லைட்டாக கழுவிட்டு அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த சாப்பாடை இந்த குக்கரில் அப்படியே போட்டு விட்டுட்டேங்க. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும் இந்த மாதிரி கையில் வச்சுட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கலாங்க. தண்ணி தெளித்து விட்டதுக்கப்புறமா நம்ம விசிலோடு வச்சு இதை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பில் வச்சுட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் போட்டு இறக்கி வச்சிடலாம். சில டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பாடு கொஞ்சம் நிறைய மிச்சம் வரும். நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுப்போம். அந்த சாப்பாடை நமக்கு திரும்ப எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் மனசு இருக்காது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் மனசு இருக்காது. பழைய சாப்பாடு அப்படிங்கிற காரணத்தால் நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்தோன்னா சாப்பாடு பார்த்திங்கன்னா இப்போ வடித்த சாப்பாடு நமக்கு எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதே மாதிரி சாப்பாடு கொஞ்சம் கூட டேஸ்ட்டு மாறாமல் நல்ல சூடாக சுட சுட நம்ம சாப்பிட்டுக்கலாம். பழைய சாப்பாடு நிறைய இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியான ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி டக்குன்னு ரெண்டு நிமிஷத்தில் சூடு பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் இந்த குக்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். குக்கர் கொஞ்சம் சூடாகணும். இப்போ நம்ம ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த கொட்டாங்குச்சியை இந்த குக்கருக்குள்ளே இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கிறேங்க. இப்போது இந்த கொட்டாங்குச்சியை வச்சுட்டு நம்ம வந்து அப்பளங்களை எப்படி பொரிச்செடுக்கிறது அப்படின்னா பார்க்க போகிறோம். நிறைய எண்ணெய் ஊற்றி நம்ம அப்பளங்களை பொரிச்செடுக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்காது. இதனால் அப்பளம் சாப்பிடாம இருக்கா இருப்பாங்க. நிறைய பேருக்கு எண்ணெய் இல்லாத சாப்பாடு சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவாங்க. அந்த டைமில் கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நாம் இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு தாங்க போட்டுக்கிறேன். ஒரு நாலஞ்சு ஸ்பூனுக்கு இதை சுற்றி இந்த மாதிரி போட்டு விட்டால் போதும். இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த உப்பெல்லாம் இந்த மாதிரி கீழ்ப்பகுதியில் தட்டி விட்டுக்கிறேன். இப்போது நம்ம அப்பளத்தை எப்படி பொரிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு அப்பளம் எடுத்து இந்த சைடில் வச்சு விட்டுட்டேன். அதே மாதிரி இன்னொரு அப்பளம் எடுத்து இந்த பகுதியில் வச்சுக்கலாம். இன்னொரு சைடில் அதே மாதிரி இன்னொரு அப்பளத்தை போட்டு விட்டேன். இதே மாதிரி நம்ம நாலு அப்பளத்தை போட்டு விட்டுக்கிறேன். நான் இப்போ நாலு அப்பளம் தான் போட்டுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பத்து அப்பளம் கூட உள்ளே போட்டுக்கலாங்க.
இப்போ நாம் இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த குக்கரில் நம்ம வந்து கேஸ்கட் போடக்கூடாதுங்க, அப்படியே சும்மா தான் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி மேலே நம்ம விசில் போடணும். இந்த குக்கர் நல்லா சூடாக இருக்கும். அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய அந்த உப்பும் பார்த்திங்கன்னா நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த அப்பளமே எடுத்து வைக்கணும். இப்போ இந்த தட்டில் ஒரு நாலஞ்சு அப்பளம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். எந்த பிராண்ட் அப்பளம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தோசைக்கு தடவக்கூடிய அந்த துணி இருக்கும் இல்லைங்களா, அந்த துணியில் எண்ணெய் பசை ஏற்கனவே இருக்கும். அந்த எண்ணெய் பசையோடு சேர்த்து ஒரு அப்பளத்துக்கு மேல் பகுதியில் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதே அப்பளத்தை திருப்பி இது மாதிரி கொஞ்சம் தேய்ச்சி விட்டுருங்க. நம்ம இதுக்கு எக்ஸ்ட்ரா எண்ணெய் எதுவும் சேர்த்துக்கலாம், அதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயே போதும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் போதுங்க. இந்த மாதிரி தோசைக்கல்லில் தடவக்கூடிய அந்த துணி இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெயை கையில் எடுத்துட்டு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு சொட்டுக்கோ ரெண்டு சொட்டுக்கோ போட்டால் போதும். இப்போ நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ண வைக்கலாம். தோசைக்கல்லை நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த அப்பளங்களை மேலே எடுத்து வைக்கலாங்க. இது நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதுதான். அப்பளங்களை நம்ம ரெண்டு விதமாக பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்று என்னென்னா எண்ணெயே இல்லாமல் நம்ம எப்படி அப்பளத்தை பொரிக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். இன்னொன்று என்னென்னா கொஞ்சம் ஆயில் யூஸ் பண்ணி, அதாவது இந்த அப்பளத்தில் நான் இப்போ கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணேன் இல்லைங்களா, அதனால் ஒரு ரெண்டு சொட்டுக்கோ அல்லது ஒரு சொட்டுக்கோ எண்ணெய் யூஸ் பண்ணி நம்ம அப்பளங்களை எப்படி ஈஸியாக பொரிச்செடுக்கிறது அப்படின்னு தான் பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி எடுத்தோன்னா இந்த அப்பளமும் நமக்கு சூப்பராக பொரிஞ்சு வரும். அதே மாதிரி நம்ம குக்கரில் வச்சுருந்தோம் இல்லையா அப்பளம், இந்த அப்பளம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நான் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக பொரிஞ்சிருக்கும் அப்பளம். இந்த அப்பளம் கிறிஸ்பியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும் உங்களுக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நார்மலாக நம்ம வந்து ஒரு அப்பளத்தை பொரிக்கும் போது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக எப்படி டேஸ்ட்டாக இருக்கோ அதே மாதிரி நமக்கு டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இப்போ இந்த அப்பளத்தை நம்ம உடச்சி பார்க்கலாம். நம்ம தோசைக்கல்லில் செஞ்ச அப்பளமோ இல்லை குக்கரில் செஞ்ச அப்பளமோ எப்படி நமக்கு கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது நம்ம சாம்பார் சாதத்து கூட கஞ்சி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் எண்ணெயே இல்லாமல் அப்பளம் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். டயட்டில் இருக்கிறவங்க எண்ணெய் இல்லாமல் பொருளை சாப்பிட்ணும் அப்படிங்கிறது கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.